Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. சகரியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 6வது வசனம். அப்பொழுது அவர் செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய விசேஷித்த நாமம் மகிமைப்படுவதாக. பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னோட ஆவியினாலே ஆகும். ஆண்டவர் ஒரு பெரிய ஒரு ஆசுதமுள்ள ஒரு தெய்வம். அவர் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற குறைவுகளை நிறைவாக்குகிறவர். சில நேரங்களில் நாம் சோர்ந்து போகும்போதெல்லாம் நம்முடைய ஆவியில் ஒரு பலப்படுத்துகிறார். ஆண்டவருடைய அன்பு கரம் நம்முடைய வாழ்க்கையில் தொட்டு பலப்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் நம்ம செய்ய வேண்டியது பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல. சில நேரத்தில் நம்ம ட்ரை பண்ணியிருப்போங்க, நம்மளால் நம்முடைய முயற்சி நிறைய பேர் நமக்கு தெரியும், பெரிய பெரிய தலைவர்கள் தெரியலாம், எம்எல்ஏ எம்பிக்கள் தெரியலாம், அவங்க நமக்கு இருக்கிறாங்க நம்ம நினச்சிட்டு உட்காந்துருப்போம், ஏசப்பா ரெண்டாவதாக வச்சுருப்போம். சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்முடைய பொருட்கள் நமக்கு உதவி செய்ய நினச்சிட்டு உட்காந்துருப்போம். அதுவும் சில இடத்துல போயிட்டு சில பொருட்களை வாங்கிட்டு அதில் நம்ம பணம் கட்டணும்னு சொல்லி கூகுள் பேவை எடுத்து ஓப்பன் பண்ணும்போது நெட்டு கிடைக்காது, சுற்றிக்கிட்டே இருக்கும், கையில் காசு இருக்காது, ரொம்ப சங்கடமாக இருக்கும்ல. பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல. ஆமாம், நம்ம எனக்கு அவங்க தெரியும் இவங்க தெரியும்னு சொல்ல பலம், நம்ம கையில் எல்லாமே வச்சுருக்கிறது பராக்கிரமம். ஆனால் தேவனுடைய ஆவியினால் தாங்க ஆகும். தேவனுடைய ஆவி ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் இருக்கிற குறைவுகளை நிறைவாக மாற்றுங்க. இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன். எத்தனையோ நேரங்களில் நான் யார் யாரையோ நம்புகிற நாட்கள்லாம் உண்டு. எனக்கு இவங்க உதவியாக இருப்பாங்க, கடைசி வரைக்கும் இருப்பாங்க என்று நம்பினவங்க எத்தனையோ பேர் உண்டு. பராக்கிரமசாலியாக நான் எத்தனையோ பேரை நம்பியிருந்தேன். இவங்கெல்லாம் நமக்கு கடைசி வரைக்கும் நமக்கு துணையாக இருப்பாங்கன்னு சொல்லி நம்பின எத்தனையோ பேர் எனக்கு தெரியும். ஆனால் இன்றைய தினத்தில் நான் யோசிக்கிறேன், என்னுடைய ஆவியினாலே ஆகும், என்னுடைய ஆவியினாலே ஆகும். ஏசப்பாக்கே ஆவியானவர் தேவைப்பட்டது. ஞானஸ்நானம் பெற்று கரையேறினுடனே தேவ ஆவியானவர் புறாவை போல் அவர் மேலே இறங்கி வந்தார். அவருக்கே ஆவியானவர் தேவைப்படும் போது அப்போஸ்தலர்கள் அந்த ஆவியானவருக்காக காத்திருந்தார்கள். 120 பேர் ஒன்று கூடி காத்திருந்தார்கள். யூதாஸ் காரியோத்து மரித்து போன அந்த இடத்தை நிரப்பிவிட்டு காத்திருந்தார்கள். இன்று நாம் எப்படி இருக்கிறோம்? ஆவியானவருக்காக காத்திருக்கணும். எது எதுக்கு காத்திருக்கிறோம்? சாப்பாடு வேணும்னு சொல்லி காத்திருக்கிறோம். ஏதாவது ட்ரெஸ் எடுக்க போகும்போது காத்திருக்கிறோம். ஏதாவது பொருள் எடுக்கும்போது காத்திருக்கிறோம். ஆவியானவருக்காக கொஞ்சம் காத்திருக்கலாமே. இயேசுவின் நாமத்தை சொல்லிக்கிறேன். ஒரு விசை டிஎல் மூடி அப்பொழுதுதான் ஆண்டுடைய அன்புக்குள்ளே அவர் லேசாக நெருங்கி கொண்ட ஒரு காலம். இரண்டு தேவ மனுஷர்கள் ஊழியர்கள் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் ஒரு மனுஷனை தேடுகிறார்.
இந்த உலகத்தை கலக்குகிற ஒரு மனுஷனை கர்த்தர் தேடிக்கொண்டிருக்கிறார். யாரும் தெரியல, அது நம்மளாக இருந்தால் நல்லாயிருக்கும் என்று சொல்லி அந்த ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்காங்க. அமெரிக்காவையும் ஐரோப்பாவையும் சந்திக்கிற ஒரு நபரை கர்த்தர் தேடுகிறார். இந்த நபர் நம்மளாக இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த உலகத்தில் இருக்கிற ஆசை பாசங்களை ஓடிக்கிட்டு இருக்க ஜனங்களை கிறிஸ்துவின் பக்கம் திருப்புகிற நபரை கர்த்தர் தேடிக்கிட்டு இருக்கிறார். இதை நம்மளாக இருந்தால் நல்லாயிருக்கும் என்று சொல்லி ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடம் எப்பொழுதும் ஆண்டுடைய பிள்ளைகள் ஒன்று கூடி ஜெபிக்கிற ஒரு இடம். ஆங்காங்கே கூடி கூடி ஜெபிப்பார்கள். அதே போல தான் அந்த இரண்டு நபர்களும் ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே ஜெபிக்கும்படியாக டிஎல் மூடியும் போயிருந்தார். இந்த சத்தம் அவருக்கு போனது, செவிக்கு போனது. அவரால் ஜெபிக்க முடியல, அவரால் ஆண்டோட சமூகத்தில் காத்திருக்க முடியல. அவர் மைண்டில் ஒன்றே ஒன்று ஓடிக்கிட்டே இருந்துச்சு, ஆண்டவரே அந்த நபர் நானாக இருக்கணும், அந்த நபர் நானாக இருக்கணும், ஆவியானவர் என்னை நிரப்பும், ஆவியானவர் என்னை நிரப்பும், ஆவியானவர் என்னை நிரப்பும் என்று சொல்லி மன்றாடிக்கிட்டே இருந்தார். விடல, கண்ணீர் வடித்தார், புலம்பினார், கண்ணீர் வடித்தார், கண்ணீர் வடித்தார், ஜெயித்தார். ஐரோப்பா கண்டம் அமெரிக்கா கண்டம் அவர் கையில் தேவன் கொடுத்தார். அநேக ஜனங்களுக்கு, லட்சம் லட்சம் ஜனங்களுக்கு ஆசீர்வாதமாக விளங்கினார். ஓரல் ராபர்ட் என்ற ஒரு தேவ மனுஷன், நல்ல வசதி வாய்ப்பை கர்த்தர் கொடுத்தார். ஒரு குறையும் இல்லை. ஒரு சபைக்கு ஒரு பாஸ்டாக இருந்தார். ஆனால் அவருக்கு திருப்தி இல்லை. எனக்கு வரங்கள் வேண்டும், வல்லமை வேண்டும் என்று மன்றாடிக்கிட்டே இருந்தார். ஒரு நாள் ஒரு கார் டோரை அவர் திறந்து கிட்ட போகும்போது சரீர பலவீனத்தோடு அவர் போகிறார். அந்த டோர் ஓப்பன் ஆகும்போது ஆண்டவர் சொல்கிறார், இது உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கிற வரங்கள் வல்லமைகள், நான் நிரப்புகிறேன், உன்னை நான் ஆசீர்வதிக்கிறேன் என்று சொன்னார். அந்த நாளிலிருந்து ஓரல் ராபர்ட்டுடைய லைஃப்பில் அற்புதங்களும் அடையாளங்களும் குணமாக்கும் வரங்களும் மகிமையாக கிரியை செய்தது. நான் விசுவாசிக்கிறேன், கர்த்தருக்கு தேவை இன்னைக்கு நீங்களும் நானும் அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருக்கும் போது அவர்கிட்ட இருக்கிற அந்த வரங்களும் வல்லமைகளும் கனிகளும் அபிஷேகங்களும் அதை கர்த்தர் உங்களை கொண்டும் என்னை கொண்டு கர்த்தர் செய்வதற்கு தான் இந்த நாளில் கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார். என்னுடைய ஆவியினாலே ஆகும். இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லிக்கிறேன். அப்பா, எங்களை நீங்கள் பயன்படுத்த போகிறீங்க ஆண்டவரே. உங்கள் வரங்களும் வல்லமைகளும் எங்களை கொண்டு நாங்கள் எங்கே போகிறோமோ, எங்கே வருகிறோமோ, எங்கே அழைத்து செல்கிறார்களோ எல்லாத்தையும் எங்களை பயன்படுத்த போகிறீங்க ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று நீங்கள் சொல்லியிருக்கிற உங்களுடைய ஜீவ வார்த்தையின் பிரகாரமாய் நீர் எங்களை ஆசீர்வதிப்பதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுப்பாக்கு ஸ்தோத்திரம். இயேசு மல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.